வணக்கம். இப்போ இந்த படித்த முட்டாளுங்க தமிழ்நாட்டில் இப்போ ஒரு விஷயம் ஓடிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு 363 நபர்கள் வந்து தனியார் கல்லூரிகளில் வந்து நம்மளோட வரி பணத்தில் வந்து 900 இடத்துல வேலை பார்த்து சம்பளம் வாங்கியிருக்கிறதா வந்து இப்போ ஒரு போயிட்டுருக்கு இப்போ ஒரு விஷயம். அதாவது என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிறவன் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே தெலுங்குக்காரன் தான். இந்த பெரம்பலூராக இருக்கட்டும், பெரம்பலூரில் எவனே இந்த தனலட்சுமி சீனிவாசன் எவனே இருக்கானாம்மா. அடுத்தது வந்து இங்கே மெட்ராஸில் வந்து பெருமந்தூரில் வந்து வெங்கடேஸ்வரா கல்லூரி, இப்படி எல்லாமே இந்த தெலுங்குக்கார திருட்டு கம்யூனிட்டியை தான். எல்லாமே அரசியல்வாதிங்க தான். அவனுங்களோட கல்லூரி தான், அவனுங்களோட பினாமியில் தான் ஓடிட்டுருக்கு. சொந்தக்காரன், மாமா, மச்சனன், மாமனார் எல்லாம் அவனுங்க சொந்தக்காரனுங்க பேரில் தான் தனியார் மயமே நடத்திகிட்ருக்கான். நம்மளோட வரி பணத்தை கோடி கோடியாக கொள்ளையடிச்சு கல்லூரி, பள்ளிகள், இப்படி ஏகப்பட்ட அனாதை ஆசிரமங்கள் எல்லாத்துலேயும் எல்லா வழியிலையும் சுரண்டுறான்ப்பா பணத்தை. இந்த தமிழ்நாட்டை பேரை கெடுத்து தமிழ்நாடை குட்டிச்சவராக்கி இந்த நாடு வந்து எவ்வளோ பெரிய செல்வ வளமிக்க நாடு, இதை வந்து இந்த பேரை கெடுத்து அப்படி என்ன தான் இந்த அரசியல்வாதிங்களுக்கு இந்த நாட்டு மேலே அப்படி இது வஞ்சகம்னு தெரியல. இங்கேயோ எங்கேயோ இருக்கிறேன்னா எங்கேயோ இருக்கிறவன் வந்து இங்கே பிறந்து இங்கே பொழப்பு எடுத்துக்கிட்டு, ஆனால் சொத்து எல்லாமே ஆந்திராவில் வச்சுருக்கான், தெலுங்கானாவில் இருக்குது அவனுங்களுக்கு. கம்பெனி எல்லாம் எங்கே இருக்குது? கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, தெலுங்கானாவில் இருக்குது. ஆனால் இங்கே மட்டும் பொழப்பு நடத்துகிறான், துட்டு சம்பாதிக்கிறது. எல்லா வழியிலையும்ப்பா இந்த நாட்டோட பேரை கெடுக்கணும். ஏற்கனவே மருத்துவம் அதால் பாதாளத்துக்கு போயிடுச்சு, நாசமாக போயிடுச்சு. கல்வித்துறை சுத்தமாக போயிடுச்சு, குழி தோண்டி மண்ணு தோடாக போச்சிட்டானுங்க. பயிர் தொழில் சுத்தமாக இந்த நாட்டில் இல்லை. ஒரு நாட்டுக்கு உண்டான 3 மிக முக்கியமான காரணங்கள், அந்த நாடு வளர்ச்சியாக இருக்குதா, சுபிக்ஷமாக இருக்குதா அப்படின்றத வந்து இந்த 3 காரணங்கள் தான் முக்கிய காரணம். மருத்துவத்துறை, பயிர் தொழில், கல்வி, நாலாவதாக பொருளாதாரம். என்ன பண்ணுறானுங்க பொருளாதாரம், இவனுங்களே கோடி கோடியாக கொள்ளையடிச்சிட்டு இவனுங்களுக்கு அரசாங்கத்துக்கு வந்து இதுக்கு கடன் கொடுக்குறான். அது இங்கே ஒரு அரசியல்வாதி இருக்கிறான், அவன் தான் வந்து கடன் கொடுக்குறான் இத்தனை லட்சம் கோடி. யார்?
தமிழ்நாடு மக்களோட வரி பணத்தை ஏர் ஊட்டி உழுது சம்பாரித்து அவன் வச்சுருக்கான்ல சொத்து. அதனால் வேண்டி அவர் வந்து அவங்க தான் கடன் கொடுக்குறாங்களாம் தமிழ்நாடு அரசுக்கு, இத்தனை ஆயிரம் கோடியாம். அதை பெருமையாக வேறு சட்டசபையில் சொல்கிறான். அப்படி போயிட்டுருக்கு. அல்ப மனிதர்களாகிய நீங்கள் அவனுங்களுக்கு தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்க. நாடு நாசமாக போயிட்டுருக்கு. இந்த நாடு நல்லா இருந்தால் உங்களுக்கு என்ன, நாசமாக போனால் உங்களுக்கு என்ன? இங்கே வாழ்கிறவன் எல்லாருமே தெலுங்குக்காரன் தான். அவன் தான் அவனுங்களை வந்து அவனுங்களுக்கு ஓட்டு போட வச்சு ஜெயிக்க வச்சு கொண்டாடுறானுங்க. அதனால் நீங்கள் தமிழ் தமிழ் தமிழுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அசிங்கப்பட்டு உன் வீட்டு பெண்களை நாசம் பண்ணி, உன் குடும்பத்தை நாசம் பண்ணி, இந்த நாட்டையும் நாசம் பண்ணி ஓடிடுவானு. தெலுங்குக்காரன் ஆந்திராவுக்கு ஓடுவான், இல்லை தெலுங்கானாவுக்கு ஓடுவான், இல்லை கர்நாடகாவுக்கு ஓடுவான், இல்லை கேரளாவுக்கு ஓடுவான். ஆனால் இந்த மண்ணை நம்பி இருக்கிற நீங்கள் யோசிங்க. வாழ்க வளமுடன், வளம் பெறட்டும் தமிழ்நாடு, வளர் ஓங்குக தமிழ்நாடு.